அனைத்து உறவுகளையும் ஸ்டேஜுக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கையில் வீடியோ எடுக்கல.
இந்த அவங்க அம்மாட்ட போடு பண்ணி வெளியே அந்த ஷூக்குள்ள
எங்களது அழைப்பினை ஏற்றி வருகை தந்த எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் முருகேசன் அவர்கள்,
ஓகே ஜூம்
மகாலிங்கம் ஐயா அவர்களையும், மணிக்கட்டியூர் மருதை அவர்களையும் இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்க கொள்ளுமாறு உங்களை ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அனாதரையன் BABL அவர்களையும், குமார் மாமா அவர்களையும், ஆகாஷ் செந்தில் மாமா அவர்களையும், ராமசாமி அண்ணன் அவர்களையும் இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓடிட்டு இருக்கா?
என்ன பேசுடா தாய் எங்க வைக்க சொல்றாங்க ஒரு மாதிரி.
பேசுவா, நீ பேசுவா என்னவா? நான் வீடியோ எடுத்துருக்கல.
14 பேர்.
நெக்ஸ்ட் டைம் திருவிழா ஊர் டீச்சர் அடிப்போம்ல, அப்போ என் இன்ஸ்டா ஐடி போடலான் இருக்கேன். மிஸ்டர் பரத்.
ஸ்டேஜுக்கு வருமாறு தேவை.
ஏன் நம்ம இருக்காங்க எப்படி ஆடுவாங்க? அவ்வளோதானா?
நைட்டு அப்புறமா.
போடுவோம்.
எத்தனை மணிக்கு முடியும் இது?
அது 2 மணி 1 மணி ஆகுங்கிறாங்க அண்ணன்.
சரி போலாம் வா.
வா
சாமி பள்ளியிடம் போகணும் சாமி. ஆத்தா
டாசின் வளையப்பட்டி
உனக்கு விடிய வரைக்கும் தூக்கம் வராது.
டாடி ஆபீஸ்க்கு போயிட்டாங்களா?
வந்துருவாங்க, கோயிலுக்கு போயிருக்காங்க.
நீ போ. சிவன் ராத்திரி முடிச்சுதான் நடந்தேன்.
ஏய் ஓட்ட
ஏய் ஒரு பாயிண்ட் இல்லையா?
டே டே டே
வேற இருந்தது.
பாயிண்ட் போடுறாங்க அங்க. அங்க ஓ நீ இருக்கியா?
வளையப்பட்டிங்கிறாங்க. நானும் போவாங்க.
மாத்தி வச்சிருக்கீங்களாண்ணே?
அடுத்து நான் போடுறேன்.
இந்த பக்கம் ஒரு பாயிண்ட்.
ஆசாமி போலாம் லட்சணன்.
இன்னும் சாப்பிடலையா அவங்க? போய் சாப்பிட்டு வாங்க போங்க.
ஆஹா வா,
பசிக்கல, நான் ரெண்டு பரோட்டா சாப்பிடுவா, சாயந்தரம் சாப்பிடுவா.
நாளைக்கு பள்ளியிடம் போடா, வாங்கடா போலாம்.
பள்ளிடம் தான் நல்லன்னு சொல்லவே இல்லை.
என்ன
தெரியாது. வயசானு
நீ சொல்ல அம்பேத்கர் தான்
Cut off coach. Cut off coach.
NAAGANUR 2, VALAIYAPATTY 1. ஒரு புள்ளி முன்னிலையில் NAAGANUR. Third raid.
Do or die third. அங்க நடக்குது, அங்க நடக்குது.
சிவராத்திரி சாமியா கும்பிடுவோம், சாமி ஆடுவாங்கல்ல.
எப்ப?
அந்த கீழே போடுவாங்க,
நீ பாரு, பாருன்னா எங்கடா பாக்குற?
Third raid.
உனக்கு தெரியல சொல்ற.
நீ அடிக்கடிக்கு டைம் அவுட் டைம் அவுட்.
NAAGANUR 3, VALAIYAPATTY 2. Jeeva brothers Kannudaiyarpatti, VKT Melamanjampatti ரெடியா இருந்துக்காங்கண்ணே.
ஓகேவா? குறைச்சிட்டேன்.
ஒழுங்கா போடுறா. ஏய் இருடா, போடுறா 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 போடுறா.
2 பாயிண்டியா?
அங்கே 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 அங்கேடா. ஏன் 2+ இருக்குல்ல, அப்புறம் என்ன?
அதான் சொல்லிட்டு அடிக்கிறான். என்ன அடிக்கிறான்னு தெரியும்.
ஏ வெண்டலா இல்ல ஒரு அடியே
அங்க போனஸ்.
போய் காய வலிக்கு
NAAGANUR 9, VALAIYAPATTY 3. Favour of NAAGANUR.
ஓகேவா? இன்னும் கொஞ்சம் இறக்கணுமா? கரெக்டா வச்சிருக்கீங்களா? செக் பண்ணுங்கண்ணே, தப்பா கிப்பா.
முள்ளியில எந்த டீமா எந்த டீமையா? ஏய் எந்த டீம் முள்ளியில?
முல்லை NAAGANUR.
ஏய் நல்லா தெரியும், தொடவே இல்லைன்னு.
வந்து காலோட ஒண்ணு வச்சாங்கன்னா செத்து போயிடும் மணி.
ஐயா ஃபோன் பண்ணியாவது பேசுடா நம்மளுக்காக. ஏழை எங்கடா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுடா.
வெட்டினா
ஃபோன் போட்டு தரட்டா?
டேய் ஓட்ட நவீன வர சொல்லு.
எத்தனை பேசுறியா அம்மாட்ட?
நவீன வர சொல்லு.
லட்சன்
அங்க உட்காந்துருக்கான் பாரு, அங்க உட்காந்துருக்கான் பாரு.
எதுக்குண்ணே கேமரா பார்த்துருவா?
சாமி.
சாப்பிடுங்க.
NAAGANUR 9, VALAIYAPATTY 5. Favour of NAAGANUR.
அதான் அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
Jeeva brothers Kannudiyanpatti, VKT Melamanjampatti ரெடியா இருந்துக்காங்கண்ணே. அதற்கும் அடுத்தபடியாக
ஏய் வரணும், இங்கே இரு, போயிடாத.
அதான் வரமாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றேன்? வாடா,
வெயிட் பண்ணி நான் நான் ஆள் பார்த்துக்கிறேன். நான் கிளம்புறியா?
அந்த நாயும் வர மாட்டேன். அந்த நாய்
VM brothers,
ரொம்ப நாள் ஆச்சுடா கேமரா தொட்டு. கையெடு கையெடு, இந்த கையெடு உட்காந்து கையறேன்.
VM brothers Thoppanayakkanpatti பச்சை குதிரை ரெடியா இருந்துக்காங்கண்ணே.
ரொம்ப நாள் ஆச்சுடா இந்த கேமராலாம் தொட்டு.
கொய்யாட்ட பேசுறியாடா? கொய்யாட்ட பேசுறியா?
ஒரு வருஷம் ஆகுது.
கொய்யாட்ட பேசுறியா?
ஒரு முழு நாகனூர்ரா.
இந்த கொய்யாட்ட பேச போட்டு முந்தானே பேசு. எந்திரால இந்தா பேசு.
பேசிக்கலாம் பேசிக்கலாம் பேசி. ஏ பாயிண்ட் கிடக்க போறா.
போட்ட வேண்டாம், என் போட்டு வந்துட்டேன்.
தசனுங்கயா கண்ணு துணியை கட்டிட்டு
ஏய் எங்கிட்ட
NAAGANUR 11, VALAIYAPATTY 5.
இந்திரா கொய்யா.
Favour of NAAGANUR.
நம்ம சோறு சாப்பிட்டு வந்துடுறேன், பார்த்துக்க.
விடா, சீக்கிரம் விடா
ஏ ரச்சு வாடா,
சரி சாப்பிட்டு வந்துடுவோம்.
விடா.
ரச்சு வா.
ஆ பாயிண்ட் போடு.
இத பாத்துட்டு அண்ணா அண்ணன்
ஏ வாடா, வாட சொல்றேன்.
கேமரா பார்த்து சொல்லிச்சு.
அண்ணன் போயிட்டு வாடா, வாடா.
ஏ வாயா பாயிண்ட் போடியா.
KK media Tamil.
வா.
தூக்கிட்டு வந்தாச்சு, நான் போறேன்.
ஏய் வாடா, வா தம்பி. லட்சம் நான் போறேன்.
தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் போறேன்.
ஏய் பாயிண்ட் போட்டியாடா?
பாயிண்ட் படியா
போனஸ் போட்டியா இல்லையா?
ஏய் எனக்கு அதெல்லாம் எதுவுமே
போனஸ் போட்டியா இல்லையாடா?
போனஸ்லாம்
நாகனூர் தானே போட்டு.
ஆ உன்னை நம்பிதான் விடுவாங்கல்ல. அவனை பார்த்துக்கவே ஆச்சு மறந்து.
எதையோ அமுக்க சொல்லிட்டு போச்சு. அது என்னடா?
கையை வச்சாலும் இதாகும், டச் ஆகிக்கும்.
என்னது?
கையை போய் இதில் வச்சுன்னா டச் ஆகிக்கும். பாயிண்ட் மாறிக்கும் அதுவாகவே.
என்ன என்னமோ அமுக்க சொல்லிட்டுடா. ஸ்டாப்.
ஒரு நிமிஷம் ஹோல்ட் பண்ணீங்க.
ஸ்டாப்னா அங்கே இருக்கு.
இந்த கபடி விழாவுக்கு சிறப்பு அழைப்பாக வந்த திருமதி ஆர் அமிர்தவல்லி ராமசாமி அவர்களை
பகுதி நேர இடைவெளியில் NAAGANUR 12, VALAIYAPATTY 5.
அது ஒரு நிமிஷம்டா.
Favour of NAAGANUR.
ஒரு சில வார்த்தைகள் பேச தாழ்மை கேட்டோம்.
கொடுத்துருண்டா, பண்டா கொடுத்தேன்.
இப்ப நீ எதுக்கு இந்த இதெல்லாம் பண்ற?
ஏம்மா
பேசுறதெல்லாம் வேற கேட்குமே.
அதான் சொல்ல முடியாது, என்ன பண்ணுவ?
திரு அமிர்தவல்லி ராமசாமி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அமிர்தவல்லி ராமசாமி அவர்களுக்கு மகேந்திரன் தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் பொன்னாடை போட்டி வருவிப்பார். இப்ப போன வாரம்
அதெல்லாம் கையில ஓப்பன் பண்றதா எல்லாமே.
பார்வதி முருகேசன் அவர்களுக்கு மகேந்திரன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
ஏன்
மகாலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நானே இப்பதான் வந்து பிடிக்கீங்க உட்காந்து பாயிண்ட் முடிக்கிறேன்.
மருதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முடிக்கட்டியூர் மருதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு உரையாற்ற அழைக்கிறோம்.
நம்முடைய திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் தொப்பம்பட்டி ஊராட்சி நீங்கா இடம்பெற்றிருக்கக்கூடிய குதிரைகுத்திப்பட்டி பச்சை குதிரை கபாடி குழு மற்றும் KKEC cricket club மற்றும் ஊராளி பாய்ஸ் ஊராளி கவுண்டர் இளைஞர் பொதுமக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் 16வது ஆண்டு ஒரு ஊர் கபாடி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற எனது அருமை மாப்பிள்ளை ஒன்றிய கழகத்தினுடைய பொருளாளர் ராமசாமி அவர்களே, மோகன் அவர்களே, நல்லதம்பி அவர்களே, மருதை அவர்களே, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற மகாலிங்கம் முருகேஷ் உள்ளிட்ட இந்த ஊர் இளைஞர் நற்பணி மன்றத்திற்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து 16வது ஆண்டுகளாக இந்த கபாடி போட்டியை இந்த ஊரை சேர்ந்த இளைஞர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்விலே நானும் தொடர்ந்து அவர்கள் அழைத்த நேரமெல்லாம் தவிர்க்காமல் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதிலே பெருமைப்படுகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்விலே கபாடி போட்டியை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தாலும் ஒரு போட்டியை நடத்துகின்ற பொழுது அந்த இளைஞர்களுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்பதனை உண்மையிலேயே பார்வையாளராக நாம் வந்திருந்தாலும் அந்த போட்டி நடத்துகின்றவர்களுக்கு தான் அதனுடைய சிரமம் தெரியும். அதே போல நம்முடைய பகுதியிலே தொடர்ந்து 16வது ஆண்டாக இந்த கபாடி போட்டியை நமக்கு முன்னோர்கள் இருந்தாலும் அவர்கள் விட்டுவிட்டு சென்ற பணியை இந்த இளைஞர் நற்பணி மன்றமும் பச்சை குதிரை கபாடி குழுவும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நானும் பெருமைப்படுகிறேன், இந்த ஊரும் பெருமைப்படுகிறது. தொடர்ந்து கபாடி போட்டி நடத்துகின்ற இந்த பச்சை குதிரை கபாடி குழு நாங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் முகம் சுளிக்காமல் எங்களை வரவேற்று அழைத்து வந்து எங்களை பெருமை சேர்க்கின்ற இந்த கபாடி குழுவிற்கும் ஊர் பொதுமக்களுக்கும், அதோடு மட்டுமல்லாமல் இந்த பச்சை குதிரை கபாடி குழு இந்த பகுதியிலே கபாடி போட்டியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை பெருமைப்படுவதோடு இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுகின்ற விளையாட்டு வீரர்களும் முகம் சுளிக்காமல் குதிரை குத்திப்பட்டியில் கபடி போட்டி நடக்கிறது என்று சொன்னால் நாமளும் சென்று விளையாட வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் உதிக்கின்ற வகையிலே இந்த போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே நெஞ்சார மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு போட்டியை ஒரு முறை நடத்தினால் அடுத்த முறை நடத்துவது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து 16வது ஆண்டுகளாக இங்கே இந்த போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே பெருமைப்படுகிறோம். நீங்கள் தொடர்ந்து கபடி போட்டி நடத்துவதும் மட்டுமல்லாமல் இங்கு இருக்கின்ற இளைஞர்கள் நல்லா படித்து பட்டம் பெற்று கபடி போட்டியிலே எவ்வளவு ஆர்வம் காட்டுவீர்களோ அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, இந்த பச்சை குதிரை கபடி குழுவில் விளையாடுகின்ற விளையாட்டு வீரர்கள் என்னை நேரிலே அழைக்க வந்த போதே நான் கேட்டேன் அந்த நண்பர்களை. உண்மையிலேயே நான் செல்லுகின்ற இடத்திலே ஒரு சில இடத்திலே கேட்பேன், குதிரை குத்திப்பட்டிலிருந்து விளையாட்டு வீரர்கள் வரவில்லையா என்று ஒரு சில ஊர்களிலே கேட்பேன். அந்த குழு முதலிலே விளையாண்ட அளவிற்கு இப்பொழுது விளையாடவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் அடுத்த ஊரில் கேட்கின்ற பொழுது, ஆனால் விளையாடவில்லை என்று சொன்னாலும் நான் அந்த நண்பர்களிடத்திலே கேட்ட பொழுது சொன்னார்கள், நேற்றைய தினம் வந்து என்னை அழைத்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு முன்னாடி விளையாண்ட விளையாட்டு வீரர்கள் இல்லை, இருந்தாலும் மீண்டும் நாங்கள் இளைஞர்களை வைத்து இந்த குழுவிலே விளையாண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னதை போல பெருமைப்படுகிறேன். அந்த வகையிலே நம்முடைய முன்னோர்கள் விட்ட பணியை நாம் எப்படி, ஏன் இதை சொல்லுகின்ற சொன்னால், ஏற்கனவே விளையாண்ட விளையாட்டு வீரர்கள் நல்ல முறையில் விளையாண்டிருந்தாலும் அவர்கள் வேறு பணிக்கு சென்று விட்ட காரணத்தால் இன்றைக்கு தொன்று தொற்று தமிழ் சமுதாயத்திலே வாழுகின்ற இந்த பச்சை குதிரை கபடி குழு அடுத்த இளைஞர்களை தயார்படுத்தி விளையாட தயாராக இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த இளைஞர்களும் உங்களுக்கு பின்னால் வருகின்ற விளையாட்டு வீரர்களை நீங்களும் ஊக்குவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து நான் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தபொழுது சொன்னார்கள், நாங்கள் ஒரு ஊர் கபாடி போட்டியை முதன் முதலிலே நாங்கள் தான் ஆரம்பித்தோம் என்று சொன்னார்கள். அது இன்றைக்கு எப்படி நம்முடைய மணப்பாறை, அதாவது அமைச்சர் கபாடி கழக நிர்வாகிகள்லாம் இங்க இருக்கிறீங்க, ஒரு ஊர் கபாடி போட்டி நம்முடைய மணப்பாறை பகுதி, திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை பகுதியில் தான் நடக்குது.
என்னடா பண்ற நீ? அமைதியா இருடா.
நம்முடைய சென்ட்ரல் செக்ரட்டரி நாங்கள் அன்னைக்கு கூட்டத்தை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்த பொழுது கூட உங்களுடைய பகுதியில் தான் இந்த ஒரு ஊர் கபாடி போட்டியை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று சொன்னார்கள். ஏன் இதை சொல்றேன்னா, முதன் முதலே ஆரம்பித்துள்ள குதிரைகுத்திப்பட்டி இந்த ஒரு ஊர் கபாடி போட்டியை தொடர்ந்து இன்றைக்கு பட்டி தொட்டிகள்லாம் அந்த போட்டியை தான் நடத்துகிறார்கள், வேற போட்டி நடத்துவது கிடையாது. நான் அடுத்த முறை உங்களிடத்திலே பணிவான வேண்டுகோளை வைக்கிறேன். நீங்கள் நல்ல விளையாட்டு வீரர்களை ஒரு ஒரு கபடி போட்டியில் எப்படி நீங்கள் தொடர்ந்து நடத்துகிறீர்களோ அதே போல கொஞ்சம் மாற்று விதமாக சிந்தித்து அடுத்த முறை ஒரு தமிழகத்திலே சிறை தந்த கபடி போட்டியை நீங்கள் நடத்த வேண்டும். அந்த வாய்ப்பிலே நானும் கலந்து கொள்வேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய ரசிகர் நான் முதன் முதலே வருகின்ற பொழுதுதான் கூட்டம் அலைமோதியது.
இன்றைக்கு பார்வையாளர்கள் ஒரு போட்டி நடத்துவதிலே சிரமம் நமக்கு இருந்தாலும் பார்வையாளர்கள் அதிகமாக இருந்தால் தான் அந்த போட்டி சிறக்கும். விளையாட்டு வீரர்களுக்கு அப்பொழுதுதான் விளையாடுகின்ற ஊக்கம் கிடைக்கும், அப்பொழுதுதான் அது ரசிப்பதற்கு நன்றாக இருக்கும். ஆகையினாலே நாங்கள் இதை விட்டு விடுங்கள் என்று சொல்லவில்லை, கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து அடுத்த முறை நீங்கள் மாநில அளவிலான ஒரு நல்ல போட்டியை நடத்த வேண்டுமாய் பணிவோடு கேட்டு இந்த போட்டியிலே தொடர்ந்து விளையாடுகின்ற விளையாட்டு வீரர்களும் இந்த குதிரை குத்துப்படியிலே விளையாடுகின்றோம் என்ற பெருமையை நீங்களும் அடைய வேண்டுமாய் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இப்பொழுது நம்முடைய முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கணேசன் அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்க கபாடி போட்டி, வளர்க பச்சை குதிரை கபாடி குழு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கபாடி போட்டிக்கு சிறப்பு அழைப்பாக வந்து விழாவை சிறப்பித்தந்த திருமதி ஆர் அமிர்தவல்லி ராமசாமி பிகாம் எக்ஸ் ஒன்றிய திமுக ஒன்றிய பெருந்தலைவர் மணப்பாறை அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜீவா பிரதர்ஸ் கண்ணோடியான்பட்டி.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்த திரு என் கணேசன் திமுக ஒன்றிய கவுன்சிலர் கொட்டப்பட்டி அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்த திமுக ஒன்றிய கவுன்சிலர் திரு என் கணேசன் கொட்டப்பட்டி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ, இந்த கபாடி போட்டிக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2500 வழங்க வருகை தந்த திரு பி விக்னேஷ் பல் மருத்துவர் குதிரைகுத்திப்பட்டி அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். கபாடி போட்டிக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 2500 வழங்கிய திரு பி விக்னேஷ் பல் மருத்துவர் குதிரைகுத்திப்பட்டி அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அவரின் சார்பாக வினோத் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
ஆள்
ஹலோ, இந்த கபாடி போட்டிக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2500 வழங்க வருகை தந்த திரு பி விக்னேஷ் பல் மருத்துவர் குதிரைகுத்திப்பட்டி அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். கபாடி போட்டிக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 2500 வழங்கிய திரு பி விக்னேஷ் பல் மருத்துவர் குதிரைகுத்திப்பட்டி அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அவரின் சார்பாக வினோத் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
NAAGANUR 15, VALAIYAPATTY 7. Favour of Naganur.
இந்த ஒரு நிமிஷம் இந்த போட்டுடுவோம். விக்னேஷ் பால்மூர்த்தன் சார்பாக வினோத் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Door.
தெருவில்.
சவுண்டே போட முடியாது. விளாண்டுட்டு லாஸ்ட்ல தலைவிட்டு தோத்துட்டு வந்துட்டு
Door.
Jeeva brothers Kannudiyanpatti, VKT Melamanjampatti ரெடியா இருந்தாங்கன்னா இந்த டீம் வெளியே போன உடனே உள்ள வந்துடணும். அதனையும் தொடர்ந்து VM brothers Thoppanayakkampatti, பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி ரெடியா இருந்தாங்கண்ணே. அதனையும் தொடர்ந்து RMC Sevalur, UGS Kannudiyanpatti. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். முட்டிப்பார் மோதிப்பார். ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். Jeeva brothers Kannudiyanpatti,
அண்ணா குயிக்கா உள்ள வந்துட்டே இருங்க. கூப்பிட கூப்பிட காலதாமதம் பண்ணாம டக்கு டக்குன்னு உள்ள வந்துருங்க.
VKT Melamanjampatti ரெடியா இருந்தாங்கண்ணே. மேட்ச் முடிய போதே உள்ள வந்துருங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே.
NAAGANUR 18, VALAIYAPATTY 10. Favour of NAAGANUR. 12-18 favour of NAAGANUR. கடைசி 3 நிமிடம். ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
Second time over, time over.
NAAGANUR 19,
Valaiyapatti 14. 5 புள்ளிகள் முன்னிலை. மிகவும் பரபரப்பான போட்டி.
ஜீவா பிரதர்ஸ் கண்ணுடையான்பட்டி, VKT Melamanjampatti ரெடியா இருந்தாங்கண்ணே.
சோ புதுக்கோட்டைனா வையே.
19-14 ஃபேவர் ஆஃப் NAAGANUR.
ஜெயிச்சு
ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
அதேதான்.
Last for 2 minutes. வாழ்வா இல்ல வெற்றியா?
6 பாயிண்ட்
தோல்வா இல்ல வெற்றியா?
ஆசைப்பட 14-20. என்னமோ அண்ணன் கோளாறு இருக்கு.
இது ஆனா கேமரா ஆஃப்
என்ன மாப்பிள்ள?
சொல்லுடா.
ஏன்
22-16. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
அண்ணா கூப்பிடவா?
இரா கூப்பிட இங்கே இருக்குடா. யாரு
லேட்டா வருவாங்க, லேட்டா ஆகும்டா. ஏதாச்சும் மாத்திரம்னா கூப்பிட சொன்னாங்க.
எங்க?
கூப்பிடுறா.